Welcome to Kothanar 360. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் 1000 சதுரடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்ட எவ்வளவு செலவாகும், அதாவது எந்தெந்த பொருட்கள் வாங்க எவ்வளவு செலவாகும், எந்த வேலைக்கு எவ்வளவு கூலி என்று ஒவ்வொன்றாக தனித்தனியாக விரிவாக பார்க்கலாம். முதல்ல எந்தெந்த பொருட்கள் எவ்வளவு வாங்க வேண்டும், அதனுடைய விலை எவ்வளவு, எவ்வளவு செலவாகும் என்று பார்க்கலாம். சிமெண்ட், காலம் போஸ்ட் காங்கிரீட் போட, லிண்டல் காங்கிரீட் போட, பீம் காங்கிரீட் பரப்பு காங்கிரீட் போட, செங்கல் சுவர் கட்டி பூச, டைல்ஸ் பதிக்க, தளம் வைக்க என்று அனைத்து வேலைகளுக்கும் சேர்த்து 300 பேக் சிமெண்ட் தேவைப்படும். ஒரு பேக் சிமெண்ட் 350 ரூபாய் என்றால் 300 பேக்கிற்கு 1,05,000 ஆகும். சிமெண்ட் ஒரு பேக் 320க்கும் இருக்கு, 420க்கும் இருக்கு. அடுத்து கம்பி, column post, sill slab, lintel beam, roof concrete, kitchen top என்று அனைத்திற்கும் சேர்த்து 2500 கிலோ தேவைப்படும். ஒரு கிலோ கம்பி 70 ரூபாய் என்றால் 2500 கிலோவிற்கு 1,75,000 ஆகும். கம்பி ஒரு கிலோ 66 ரூபாய்க்கும் இருக்கு, 76 ரூபாய்க்கும் இருக்கு. அடுத்து செங்கல், 15,000 செங்கல் தேவைப்படும். ஒரு செங்கல் 11 ரூபாய் என்றால் 15,000 செங்கலிற்கு 1,65,000 ஆகும். செங்கல் 6 ரூபாய்க்கும் 7 ரூபாய்க்கும் எங்கள் ஊரில் கிடைக்குது என்று கமெண்ட் பண்ணுறாங்க. உங்கள் ஊரில் எவ்வளவு விலைன்னு கமெண்ட் பண்ணுங்க. செங்கல்லிற்கு மாற்றாக ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் பயன்படுத்தினால் 40,000 முதல் 60,000 வரை செலவு குறையும். செங்கல்லிற்கு மாற்று என்பது உங்கள் விருப்பம். ஆனால் மாற்று என்று வரும்போது அதனுடைய சாதக பாதகங்களை தெரிந்து கொள்வது முக்கியம். அடுத்து எம்சாண்ட் 15 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் 4500 என்றால் 15 யூனிட்டிற்கு 67,500 ரூபாய் ஆகும். பி சாண்ட் 6 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் 5000 என்றால் 6 யூனிட்டிற்கு 30,000 ஆகும். அடுத்து முக்கால் ஜல்லி 10 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் 3800 என்றால் 10 யூனிட்டிற்கு 38,000 ஆகும். இந்த பொருட்களின் விலை என்பது ஊருக்கு ஊர் சிறிது மாறுபடலாம். உங்கள் ஊரில் எவ்வளவு விலைன்னு கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். அடுத்து எலக்ட்ரிக்கல் பொருட்கள் வாங்க 90,000 ஆகும். பிளம்பிங் பொருட்கள் வாங்க 80,000 ஆகும். அடுத்து டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ் 1000 சதுரடி தேவைப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் 55 ரூபாய் என்று வாங்கினால் 1000 சதுரடி ஃப்ளோர் டைல்ஸ் வாங்க 55,000 ஆகும். வால் டைல்ஸ் 600 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் 45 ரூபாய் என்று வாங்கினால் 27,000 ஆகும். கிரானைட் தோராயமாக 10,000 ஆகும். தேவைக்கேற்ப மாறுபடும். அடுத்து கதவு நிலை ஜன்னல், மெயின் டோர் 1 தேக்கு மரம் 35,000, ரூம் டோர் 2 30,000, டாய்லெட் பாத்ரூம் door 3 30,000, ஜன்னல் 6 60,000. ஆக மொத்தம் 1,90,000 ஆகும்.
அடுத்து வீட்டிற்கு பெயிண்ட் வாங்க வீட்டிற்கு உள்ளே ஒரு கோட் ஒயிட் வாஷ், 2 கோட் பட்டி, 1 கோட் பிரைமர், 2 கோட் எமல்சன். வீட்டிற்கு வெளியே 2 கோட் ஒயிட் வாஷ், 1 coat primer, 2 coat emulsion எல்லாம் சேர்த்து 85,000 ஆகும். சிமெண்ட் 1,05,000, கம்பி 1,75,000, செங்கல் 1,65,000, எம் சாண்ட் பி சாண்ட் 97,500, ஜல்லி 38,000, எலக்ட்ரிக்கல் 90,000, நிலை ஜன்னல் கதவு 1,90,000, பிளம்பிங் 80,000, டைல்ஸ் கிரானைட் 92,000, பெயிண்ட் வாங்க 85,000. ஆக மொத்தம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 1000 சதுரடி வீடு கட்ட தேவைப்படும் பொருட்களின் செலவு மட்டும் 11,17,500 ரூபாய் ஆகும். பொருட்களின் செலவு என்பது உங்களின் தேவைக்கேற்ப அடுத்த மாடி கட்டப்போறீங்களா இல்லையா என்பதை பொறுத்து மற்றும் ஸ்ட்ரக்சரல் டிராயிங் இதை பொறுத்தும் செலவு கூடலாம் அல்லது குறையலாம். நான் சொன்ன செலவு என்பது பொதுவான ஒரு தோராயமான கணக்கு மட்டுமே. அடுத்து 1000 சதுரடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்ட எவ்வளவு கூலி, அதாவது எந்தெந்த வேலைக்கு எவ்வளவு கூலி கொடுக்க வேண்டும் என்று பார்ப்போம். முதல்ல சிவில் ஒர்க். இந்த சிவில் ஒர்க்கில் மேஸ்திரி வேலை, சென்ட்ரிங் அடிப்பது, கம்பி கட்டுவது போன்ற வேலைகள் சேரும். 1000 சதுரடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்ட சிவில் ஒர்க் ஒரு சதுரடிக்கு 430 ரூபாய் என்றால் 1000 சதுரடிக்கு 4,30,000 ஆகும். முக்கியமாக லேபர் கான்ட்ராக்டாக இருந்தாலும் சரி, மெட்டீரியல் கான்ட்ராக்டாக இருந்தாலும் சரி, ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் எந்தெந்த வேலைகள் சேரும், எந்தெந்த வேலைகள் சேராது, அப்படி சேராத வேலைகளுக்கு என்ன ரேட் என்று கேட்டு தெரிந்து கொண்டு வீட்டு வேலையை ஒப்படைப்பது நல்லது. அடுத்து எலக்ட்ரிக்கல் வேலை செய்ய ஒரு சதுரடிக்கு 34 ரூபாய் என்றால் 1000 சதுரடிக்கு 34,000 ஆகும். பிளம்பிங் வேலை செய்ய ஒரு சதுரடிக்கு 33 ரூபாய் என்றால் 1000 சதுரடிக்கு 33,000 ஆகும். எலக்ட்ரிக்கல் வேலை மற்றும் பிளம்பிங் வேலை இரண்டையும் ஒருவரிடமே ஒப்படைத்தால் ஸ்கொயர் ஃபீட் ரேட் குறையலாம். எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸ், பிளம்பிங் ஃபிட்டிங்ஸ் என்று சில விஷயங்களை பொறுத்து இந்த ரேட் மாறுபடலாம். அடுத்து பெயிண்டிங் வேலைகள் செய்ய, அதாவது வீட்டிற்கு உள்ளே ஒரு கோட் ஒயிட் வாஷ், 2 கோட் பட்டி, 1 கோட் பிரைமர், 2 கோட் எமல்சன். வீட்டிற்கு வெளியே 2 coat white wash, 1 coat primer, 2 coat emulsion, grill paint என்று அனைத்திற்கும் சேர்த்து ஒரு சதுரடிக்கு 50 ரூபாய் என்றால் 1000 சதுரடிக்கு 50,000 ஆகும். அடுத்து ஹுட் ஒர்க் ஒரு சதுரடிக்கு 150 ரூபாய் என்றால் தோராயமாக 350 ஸ்கொயர் ஃபீட்டிற்கு 52,500 ரூபாய் ஆகும். அடுத்து டைல்ஸ் பதிக்க, வால் டைல்ஸ் பதிக்க, ஃப்ளோர் டைல்ஸ் பதிக்க, கிரானைட் பதிக்க என்று ஆவரேஜாக ஒரு ஸ்கொயர் ஃபீட்டிற்கு 22 ரூபாய் என்றால் 37,500 ரூபாய் ஆகும்.
அனைத்து விதமான வேலைகள் செய்ய ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்பது வேலை செய்ய பயன்படுத்தப்படும் பொருட்களின் சைஸ், டிசைன் மற்றும் ஆட்களின் கூலி, இதை பொறுத்து இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட் மாறுபடும். உங்கள் ஊரில் எவ்வளவு என்று தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். Civil work 4,30,000, electrical work 34,000, plumbing work 33,000, painting work 50,000, wood work 52,500, tiles work 37,500. ஆக மொத்தம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 1000 சதுரடி வீடு கட்ட அனைத்து வேலைகளுக்கும் சேர்த்து கூலி மட்டும் 6,37,000 ஆகும். இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை பற்றி முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. சிவில் ஒர்க் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 400 முதல் 480 வரை செய்கிறாங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க் 28 ரூபாய் முதல் 37 ரூபாய் வரை செய்கிறாங்க. பிளம்பிங் ஒர்க் 27 ரூபாய் முதல் 36 ரூபாய் வரை செய்கிறாங்க. பெயிண்டிங் ஒர்க் 55 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரை செய்கிறாங்க. ஹுட் ஒர்க் 140 முதல் 160 வரை செய்கிறாங்க. டைல்ஸ் ஒர்க் 16 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை செய்கிறாங்க. உங்கள் ஊரில் ஆட்களின் கூலி, எந்த மாதிரியான வீடு, போக்குவரத்து, பொருட்களின் ஷிஃப்டிங் சார்ஜ், ஃபிட்டிங் மற்றும் சைஸ், இந்த மாதிரி சில விஷயங்களை பொறுத்து இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட் கூடலாம் அல்லது குறையலாம். 1000 சதுரடியில் முதல் மாடி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்ட பொருட்கள் மற்றும் கூலி இரண்டையும் சேர்த்து 17,54,500 ரூபாய் ஆகும். அதாவது ஒரு சதுரடிக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டிற்கு 1755 ரூபாய் ஆகும். முக்கியமாக 1700க்கும் வீடு கட்டலாம், 2000க்கும் வீடு கட்டலாம். இந்த செலவு என்பது ஒரு தோராயமான கணக்கு மட்டுமே. உங்கள் ஊரில் ஆட்களின் கூலி, பொருட்களின் விலை, எந்த மாதிரியான வீடு, பொருட்களின் பிராண்ட் என்று சில விஷயங்களை பொறுத்து இந்த செலவு கூடலாம் அல்லது குறையலாம். ஏற்கனவே வீடு கட்டியவர்கள் உங்கள் ஊரில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்ட சதுரடி எவ்வளவு ஆனது என்று கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடு கட்டும் செலவுகள் மற்றும் வீடு கட்டும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்று வீடு கட்டுவதை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோர் வீடும் நன்றாக அமையட்டும், எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சி பெருகட்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.